Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணக்கூடிய ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 10 சின்ன வெங்காயம் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு குக்கரில் ½ kg chicken எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா மிளகாய்த்தூள் ரெண்டுமே வீட்டில் ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி திக்கான கிரேவி பக்குவத்துக்கு தான் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபியை பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். ஏன்னா இதுக்குன்னு தேவையான பொருட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி, மெத்தடும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்குன்னு மசாலா அரைச்சி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்க கம்மியான பொருட்களை வச்சு சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு விசில் போட்டு விட்டுறலாம். 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னா அப்படியே வச்சுக்கோங்க. இல்லை கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். சப்பாத்திக்கு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.